டெலிவரி பண்றது. அந்த ஃபோன் பண்ணவர் ஃபோன்பேல பணம்லாம் போட்டார். வாங்க சார் அந்த அட்ரஸ் வாங்க சார். என்ன சார் அலைய விட்றீங்க, நீங்க சொன்ன இடம் வேற, இப்போ வர சொல்ற இடம் வேற. இல்லை இல்லை சார், நான் இதுல அங்கேருந்து கிளம்பும் போது லொக்கேஷன் மாத்தி போட்டேன் வாங்கன்னு சொல்லி அவர் அந்த இடத்துக்கு வர சொல்றார். மேலே இருப்பாங்க சார், எங்கள் அப்பா இருப்பாங்க, நீங்கள் தயவு செஞ்சு போய் கொடுத்துருங்க சார். என்ன சார் செகண்ட் ஃப்ளோர் கீழேயாவது வர சொல்லுங்க சார், வயசானவங்க தயவு செஞ்சு போங்கன்றார். மேலே போனால் இல்லையே சார் நீங்கள் சொன்ன அட்ரஸ் வீடு பூட்டி இருக்குன்னு. கொஞ்சம் மொட்டை மாடிக்கு போங்க சார். மொட்டை மாடிக்கு போகிறாங்க. சார் மொட்டை மாடியிலையும் யாரையுமே காணுமேங்கிறாரு. சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அந்த பார்சல் அப்படியே பிரித்து அங்கே ஒரு பில்லர் ஒன்று காலியாக இருக்கும், அதில் வச்சிருங்கன்றாரு. வச்சுட்டு ஒன்றும் இல்லை சார், சும்மா நீங்கள் அப்படியே திரும்பி பார்த்து சார் சார் சார்னு வேகமாக கூப்பிடுங்க அப்படின்னாரு. அவர் sir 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 சார்னு வேகமாக கூப்பிட்டாரு. ஒரு காக்கா வந்து சாப்பிட்டுச்சு. சார் என்ன சார் பிரித்து வச்ச பார்சல் உங்க அப்பா சாப்பிடுவாருன்னா யாரோ காக்கா வந்து சாப்பிட்டு சுச்சுன்னு விரட்டுறாரு சார். காக்கா விரட்டிட்டாங்க, அதுதான் எங்கள் அப்பா. காலைல அமாவாசையில மறந்துட்டு அவசரமாக ஆஃபீஸ் வந்துட்டேன். ஆஃபீஸ் வந்த பிறகு தான் எங்கள் மேனேஜர் சொன்னார், நான் ஹாஃப் அன் அவர் பர்மிஷன், இன்னைக்கு அமாவாசை தர்ப்பணம் கொடுத்துட்டு வரணும்னு. நான் எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு வைக்காம வந்துட்டேன். நல்ல வேலை வச்சுட்டீங்க, தயவு செஞ்சு திரும்பி ஒரு வாட்டி சார் சார் சார்னு கத்துங்க, எங்கள் அப்பா வந்து சாப்பிட்டு போயிடுவாரு. அந்த மெதுவடை கீழே விழுந்துருக்கும் சார், அதை எடுத்து வைங்கன்னா. அந்த டெலிவரிக்காரர் சொன்னார், அட பாவிங்களா, அமாவாசை சோறையே ஆர்டர் போட்டு டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்ட்டு அவர் சோகத்தோட கீழே இறங்கினாரு. இன்னொரு 2 டெலிவரி பாய்ஸ் மேலே ஏறிட்டு இருந்தான். போங்கடா போங்க, அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அமாவாசை சோறு போடலான்னு. அப்படி ஆயிடுச்சு பிறவியினுடைய நோக்கம். பெற்றோர்களுக்கு இறுதி கடன் செலுத்துவதிலும் சரி, எல்லாமே இப்ப மாய உலகத்துல போயிட்டோம்.